இந்த ஆயுர்வேத மருத்துவம் அப்படின்றது என்னன்னு கொஞ்சம் மக்களுக்கு எடுத்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
ஆயுர்வேத மருத்துவம் என்றால் ஆயுர்ஷக வேதம் ஆயுர்வேதம், ஆயுர்ஷக பாலனம் வேதம் ஆயுர்வேதம். அதாவது சயின்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தால் நன்றாக ஆரோக்கியமாக இருக்க முடியும் என்பதுதான் ஆயுர்வேத மருத்துவத்தின் மகிமை. அதாவது இன்றைய சூழலில் மருத்துவம் என்பது டிசீஸ் ரிலேட்டட், அதாவது நோய்க்கான சிகிச்சை மட்டும் அளிப்பது அல்ல. இந்த மாதிரி இருந்தா நாளைக்கு நல்லா இருக்க முடியுமா, ஆரோக்கியமாக இருக்க முடியுமா என்பதை சொல்வதற்காகவே உள்ள ஒரு மாபெரும் மருத்துவம் ஆயுர்வேதம். 5000 வருடம் பழமை வாய்ந்தது. அனைத்து மருத்துவத்துக்கும் முன்னோடியானது. அறுவை சிகிச்சையின் தந்தையான சுஸ்ருதர் ஆயுர்வேத மருத்துவர். மெட்டலிஸ்டிக், அதாவது இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடிய மருத்துவத்தில் சரகர் என்ற ஒரு மாபெரும் முனிவர் ஆயுர்வேத மருத்துவர். இப்படி பல கதைகள் ஆயுர்வேதத்தில். அண்ட் இன்று ஆயுர்வேதம் மிகவும் பிரசித்தி பெற்று வருகிறது. அதற்கு காரணம் கிரானிக் டிசீஸ், நாட்பட்ட வியாதிகள். எது எதுவோ சாப்பிடுறோம், என்னென்னமோலாம் செய்யறோம், அதற்கு நாம் உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை. உடம்புல நிறைய அழுக்கு சேர்ந்துருது. அந்த அழுக்க வெளியேற்றினாலே பல வியாதிகள் காணாம போயிடும். இதுதான் ஆயுர்வேதம் சொல்லுது. நாளை நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்போ ஆயுர்வேதத்துல சில பல மருந்துகள் வியாதிக்காக மருந்து கொடுக்காம வியாதியை ஏற்படுத்தக்கூடிய சில காரணிகளை நாம் ஆராய்ந்து அதை சரி செய்து விட்டால் ஆரோக்கியமாக வாழலாம். இதுவே ஆயுர்வேத மருத்துவம். நன்றி.